அமித்ஷா சொன்னால் அப்படியே சாஷ்டாங்கமாக கும்பிட்டு விழுந்துருவார் போல இருக்க எடப்பாடி பழனிசாமி. 1.5 கோடி தொண்டர்களுடைய தலைவர் இப்படி இருக்கலாமா? அவர் இப்படி கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு, இந்த கையை கட்டிட்டு ஏதோ ஒரு குற்றவாளியை போலீஸ் எஸ்பி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து தன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு விவரம் சொல்ற மாதிரி இருக்கு அந்த காட்சி. அந்த பேரம் பேசுறதுலாம் ரொம்ப கெட்டிக்காரரு. அவர் ஒரு சீட்டு கூட கொடுக்குற அவரை போயான்றார். அப்படி ஆள் அவர். அவர் ஏன் இப்படி அடங்கி உடங்கி போயிருக்கிறாருங்கிறது எனக்கே சந்தேகமா இருக்கு.
நான்லாம் தோக்குற ஆளா? நான் பாஜகவோட சேர்ந்ததுனால தான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொன்ன ஜெயக்குமார் அவர்கள், நான் மானஸ்தன், திமுகக்கெல்லாம் போமாட்டேன் அப்படின்னு பேசுறாரு.
நானும் மானசந்தான், எனக்கு என்ன மானம் இல்லையா?
இடதுசாரிகள் பொதுவா வைக்கிறது என்னன்னா, ஒரு anwar raja தான் போறாரு, எங்களுக்கு ஒரு ராஜ குடும்பமே வந்து சேர்ந்துருக்குங்கிறாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லா நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்க. ஏன் பயப்படுறீங்க? ஏன் anwar ராஜாக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னு கேட்குறேன். ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைச்சு ஒரு லீடர்ஸ்க்குரிய குவாலிட்டியே இல்லாமல் எல்லாமே இழந்து நிற்கிற எடப்பாடி பழனிசாமி பெஸ்ட்டா? தமிழ்நாட்டு மானத்தையும் மக்களையும் காப்பாற்ற ஸ்டாலின் பெருசா? ஒரு தலைவனின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அந்த தலைவன் தேர்தலில் வெற்றி பெற முடியாது, அந்த கட்சியும் வெற்றி பெறாது.
இப்ப கடந்த முறை வந்து பலாப்பழ சின்னத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் அவர் நின்னாரு. உங்கள் தொகுதி அது. இப்போ நீங்க அங்கிருந்து அதிமுகலேருந்து வெளியில வந்தாச்சு, அவரும் வந்து தனித்து நிற்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரம் பகுதியில அதிமுகவின் நிலை என்னவாக போகிறது? இப்போ வந்து இந்த சுற்றுப்பயணத்துல கூட பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து கன்னியாகுமரியில அவர் அதை ஒதுக்கி விட்டாப்புல எடப்பாடி பழனிசாமி. அதாவது 4வது இடத்துக்கு தள்ளப்பட்ட நிலைமைக்கு போயிடுச்சு. அப்படி ஏதாவது ஏற்கனவே 3ஆம் இடம்னு நினைக்கிறேன் ராமநாதபுரத்துல. இது அதுக்கும் கீழே ஒரு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, அது மக்கள், அதாவது ஓபிஎஸ் அண்ணன் வாங்கின ஓட்டு கம்ப்ளீட்டாக அதிமுக ஓட்டு.
ம், ம்,
அதிமுக ஓட்டு மைக்ரேட் ஆகி தான் ஓபிஎஸ் அண்ணனுக்கு போச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, ஓபிஎஸ் அண்ணனுடைய கம்யூனிட்டி மக்கள், அந்த மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுற ஓட் பேங்கே அதுதான். அது நம்ம கம்யூனிட்டியை புறக்கணிச்சிட்டாங்களே, இப்படி ஓபிஎஸ் எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களே, ஓபிஎஸ் மறுபடியும் சேர்க்கலையே, நம்ம எடப்பாடிக்கு ஒரு பாடம் படித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்யூனிட்டி மக்கள் ஒரு முடிவு எடுத்துறாங்க.
ம். ம்.
முடிவு எடுத்தோம்னா அவங்க எல்லா ஓட்டையும் ஓபிஎஸ்க்கு போட்டாங்க. அதனால தான் 3.5 லட்சம் ஓட்டு, 3.75 லட்சம் ஓட்டு ஓபிஎஸ்க்கு வந்தது. புரியுதா?
ஆமாம்.
அந்த ஓட்டோட அதிமுக ஓட்டு மெர்ஜா இருந்தால் ஓபிஎஸ் ஜெயிச்சிருப்பார்.
சரி.
நான் சொல்றது உங்களுக்கு விளங்கலை.
ம்.
அதனால அதிமுகவுக்கு அங்கே ஒன்றும் பெரிய அளவில் சரிவு இதனால ஏற்படலை.
இல்ல, இப்ப 2 பேரும் இப்ப வெளியில வந்துட்டாங்கங்கும்போது அதிமுக இப்ப கட்சி கையில இருக்கு இல்லையா? இப்போ எடப்பாடியின் அவருடைய கீழ இருக்கக்கூடிய அல்லது பாஜக தரப்புல இருந்து ஒரு ஆள் நிறுத்தினா கூட அந்த இடத்தில்
இல்லை, அது பாஜகவுக்கும் அங்கே செல்வாக்கு இல்லை, அதிமுகவுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறைஞ்சிருக்கு. மக்கள்கிட்ட இருக்கிற வந்து மதிப்பும் குறைஞ்சிருக்கு. ஏன்னா எடப்பாடி என்ன இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி குறைஞ்சிருக்கு. எப்போதுமே நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மக்கள் எப்படி வாக்களிக்கிறாங்க ஒரு கட்சிக்கு? அந்த கட்சியினுடைய தலைவர் மீது வைக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாக்களிக்கிறாங்க. சரியா? இப்போ 1972 தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. 73 திண்டுக்கல் இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் 4 கட்சி தனித்தனியாக போட்டி போடுது. அண்ணா திமுக, திமுக, பழைய காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ், 4 தனித்தனியாக போட்டி போடுறாங்க. ஃபஸ்ட்டு ஓட்டு அண்ணா திமுக வாங்குது. செகண்ட் ஓட்டு பழைய காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ் வாங்குது. தேர்டு ஓட்டு திமுக வாங்குது. ஃபோர்த்து ஓட்டு தான் வந்து இந்திரா காங்கிரஸ் வாங்குது. அதிமுக 2,63,000 ஓட்டு வாங்குது அந்த எலெக்ஷனில். மீதி 3 பேர் வாங்கின ஓட்டை கூட்டினாலும் அதிமுக ஜெயிக்குது. ரெண்டாவது ஓட்டு வந்து 2,63,000, ரெண்டாவது ஓட்டு 1,10,000 ஓட்டு காமராஜர் பழைய காங்கிரஸ் வாங்குது. 90,000 ஓட்டு திமுக வாங்குது. 14,000 ஓட்டு காங்கிரஸ் வாங்குது, இந்திரா காங்கிரஸ் வாங்குது. இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ ஒரு மக்கள் வந்து எம்ஜிஆர் மீது, புரட்சி தலைவர் மீது நிறைய நம்பிக்கை வச்சுட்டாங்க. ரைட், அடுத்த சிஎம் வந்து தலைவர் தான் வருவார் அப்படின்னு. அவர் வந்து திடீர்னு சினிமாவில் நடிச்சுட்டு டபக்குன்னு சினிமா விட்டு இங்கே வந்தவர் இல்லை. அவர் 52லேருந்து எலெக்ஷன் நிற்கிறாரு, 57 எலெக்ஷன் நிற்கிறாரு, 62ல் எலெக்ஷன் நிற்கிறாரு, 67 எலெக்ஷன் நிற்கிறாரு, 71 தேர்தலில் எலெக்ஷன் நிற்கிறாரு. இது பூரா வரிசையாக எம்எல்ஏ இருக்கார். நடுவில் அண்ணா, பேரறிஞர் அண்ணா வந்து அவரை வந்து எம்எல்சி அவராக இருக்கிறாரு. அந்த இதுலேயுமே அவர் அது ரிசைன் பண்ணிடுறாரு அண்ணா சொல்லிட்டு. அவர் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் அவர். நான் புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அப்போ 72 இவர் கட்சியை துவக்கணும்னா, எதுக்கு சொல்ல வந்தேன்னா, 72 கட்சியை துவக்கணும்னா 77 மொதல் எலெக்ஷன் வருது. ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு. அப்புறம் அசம்பிளி எலெக்ஷன் மொதல் எலெக்ஷன் வருது. அந்த அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறது? கலைஞருக்கா எம்ஜிஆர் தலைமைக்கா அப்படிங்கிற அந்த கம்பேரிசனில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 70% இருந்தால் கலைஞர் 50% இருக்கார். 133 இடங்கள் அதிமுக ஜெயிக்குதுன்னா 48 இடங்கள் திமுக ஜெயிக்குது. திமுக எதிர்கட்சியாக போய் உட்காருது அந்த அசம்பிளி எலெக்ஷனில். அடுத்த தேர்தல் 80 அதே மாதிரி தான், 50 அதே மாதிரி தான் புரட்சி தலைவருக்கு 70னா கலைஞருக்கு 50 அப்படி தான் வருது. அவங்களுடைய மதிப்பீடு எப்படி இருக்குது? மக்களுடைய மதிப்பீடு 84 அப்படி தான். 84லையும் தலைவருக்கு தான் அதிகமாக ஓட்டு வந்து அவர் மூணாவது தடவை முதலமைச்சராக வர்றார். அப்புறம் அதுக்கு பின்னால் அதிமுக தலைவர் இறந்ததுக்கு பின்னால் ரெண்டாக உடைச்சு ரெண்டு பிரிவாக நிற்கும் போது கலைஞர் முதலமைச்சராக வர்றார். அப்புறம் அதுக்கு முன்னால் கட்சி ரெண்டு ஒன்றா சேர்ந்த உடனே அம்மா முதலமைச்சர் வர்றாங்க 91ல். அப்புறம் கலைஞர் வர்றாரு, அப்புறம் அம்மா வர்றாங்க, அப்புறம் கலைஞர் வர்றாரு. அப்போ மக்கள் வாக்கு எப்படி செலுத்துறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். வாக்கு எப்படி செலுத்துறாங்கன்னா அந்த தலைவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாக்காளர்கள் ஓட்டு போடுறாங்க. என்னப்பா கலைஞருக்கு போட்டோம் ஒரே இதாக இருக்குது, என்னப்பா இந்த அம்மாவுக்கு போட்டோம் ஒரே ஊழலாக இருக்குது, இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் இல்லை, இப்போ கலைஞரும் இல்லை, அம்மாவும் இல்லை. இப்போ after the demise of these great two leaders, என்ன தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? போன எலெக்ஷனில் யார் இருக்கா? முதலமைச்சராக இருந்த வேட்பாளராகவே எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கார். இது ரெண்டு பேரையும் வந்து மக்கள் வந்து நிறுத்து பார்க்கும்போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டாலின் பெட்டர் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தால் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறாங்க. சரியா? தலைவர்களை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ வந்து இவ்வளவு மோசமாக வந்து கட்சி பிரிஞ்சு உடஞ்சி அது பண்ணி இது பண்ணி இங்கேருந்து போய் டிவிடெண்ட்ஸ் பூரா மறுபடியும் சேராமல் வந்து யாரையும் சேர்க்காம 6 அமைச்சர்கள் போய் தனியாக அவரை பார்த்து பேசினாங்க, எல்லாரையும் சேர்க்க சொல்லி, அதுலேயும் சேர்க்காம, அப்படி எந்த அமைச்சரையும் என்னை வந்து பார்க்கவே இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய உண்மையையும் மறைச்சு ஒரு லீடர்ஸ்க்குரிய குவாலிட்டியே இல்லாமல் எல்லாமே இழந்து நிற்கிற எடப்பாடி பழனிசாமி பெஸ்ட்டாக, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேறிக்கிட்டே வந்து மாநில உரிமைகளுக்காக போராடி நீதிமன்றத்து வரையும் போய் அதில் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டு மானத்தையும் மக்களையும் காப்பாற்ற ஸ்டாலின் பெருசா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த கம்பேரிசனில் ரொம்ப ஈஸியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்.
இப்ப இது வந்து இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க வந்து அங்கேருந்து வெளியில வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்படி வெளியில வரும்போது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. இன்னொன்னு புதுசா வர்ற விஜய் இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்திருக்கும் இல்லையா?
நான் ஒரு அரசியல்வாதிங்க, நான் ஒரு politician.
நீங்க ஆ.
I know what is what, I know what is going to happen, I can judge the future politics. என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்.
இல்ல எம்ஜிஆர் ஒரு நடிகரா இருந்து வந்தவர் தானே!
எம்ஜிஆர் அரசியல்வாதியாக இருந்தால் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே புரிய மாட்டேங்குது.
ம்.
எம்ஜிஆர் அரசியல்வாதியாக இருந்து நடிகராக வந்தவர். இல்லை, எல்லா பொது தேர்தல்லையும் அவர் ஒரு மாதம் ஷூட்டிங்லாம் நிறுத்திக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்ணி அங்கே இருக்கிற வேட்பாளர்கள் பூரா ஓட்டு கேட்டிருக்கார். எம்ஜிஆர் வந்தால் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவராக இருந்தார். மக்களை ஈர்க்கிற சக்தி அவருக்கு இருந்தது.
இல்ல இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அதிமுகவில் சிறுபான்மையினர் வாக்குகள் அதாவது ஓட்டு போடுறதுக்கு இல்ல அப்படிங்கிறது ஆயிப்போச்சு. அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி வலதுசாரி கண்ணோட்டத்துல அதிகமா ஈடுபடுறாங்க. ஒரு பக்கம் திமுக வந்து இஸ்லாமிய சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்குகிறது. இப்ப விஜய் அதே இடத்துல நின்னு அதை வாங்குவதற்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபேக்டரா இருந்தது செயல்படுவார். அதுவும் முற்போக்கா பேசுறாரு, இயங்குறாரு இல்லையா?
கடையில் விற்கதா ஓட்டு வாங்குறதுக்கு நான் கேட்குறதுங்க, இது மக்களுடைய உரிமை.
ம்.
விஜய் என்ன செய்வார் என்ன பண்ணுவார்னு யாருக்கும் தெரியாது. முதல்ல வந்தார், ஒரு மாநாடு நடத்தினார், அதுக்கு பின்னால் காமா இருக்கார்.
ம்.
அடுத்த மாநாடுன்னு சொன்னார், அது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இந்த மகாநாடன்லாம் ஏன் போடுறான்னு தெரியல, என்ன ஸ்கீம் வச்சுருக்காருன்னு தெரியல. நீங்கள் விஜய் பற்றி உங்கள் மதிப்பீடு வேறு, என்னுடைய மதிப்பீடு வேறு. அதனால் அவர் பொலிட்டீஷனாக இல்லையாங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு பின்னால் தான் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். மக்கள் வந்து அவரை எப்படி ஆதரிக்கிறாங்க, இவர் எப்படி மக்களை பார்க்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
அது அன்டெஸ்டட் மாஸ் அவர் மாஸ்.
ம்.
அதனால் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு அவருக்கு வருதுங்கிறத நம்மளால் இப்போ தீர்மானிக்க முடியாது.
இல்ல இப்ப இன்னொன்னு, உங்களுடைய ராமநாதபுரத்திலிருந்து நீங்கள் வெளியேறியதற்கு பிறகு, ராமநாதபுரத்தின் சேதுபதி நாகேந்திர ராஜாவே நாங்க சேர்த்தோம். அதாவது anwar raja இல்லை என்றால் என்ன, எங்கள்ட்ட வந்து சேதுபதி மகாராஜாவே வந்துட்டாப்புலங்கிற மாதிரி.
பரவாயில்ல, anwar ராஜாவை சேதுபதி மகாராஜாவுக்கு ஈக்குவலாக அவங்க நினைக்கிறாங்களே, அதுவே பெரிய விஷயம்தான்.
இன்னொன்னு, கடந்த எலெக்ஷன்ல நாங்க அவர தான் தோற்கடிச்சோம். நீங்க அவருடைய பையன் தான் சேர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அது 67 அவருடைய தொடர்ச்சி தான்.
அது 67ல் சண்முகராஜேஸ்வரர் சேதுபதினு அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், மன்னர் அவர்.
ஆ, ஆ. இப்ப நாகேந்திர இப்ப அதுதான். இப்ப அவங்க வந்து வலதுசாரிகள் பொதுவா வைக்கிறது என்னன்னா, ஒரு anwar raja தான் போனார். எங்களுக்கு ஒரு ராஜ குடும்பமே வந்து சேர்ந்திருக்குங்கிறாய்ங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லா நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன் பயப்படுறீங்க? ஏன் anwar ராஜாக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னு கேட்குறேன். எனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. நான் ஒரு
இல்ல ஒரு ரிப்ளை சொல்லிட்டா அது வந்து பயப்படுறதா அர்த்தமாயிருமா?
இல்லை, அப்படி இல்லை, நான் ஒரு சாதாரண தொண்டன், அதிமுகவுடைய சாதாரண தொண்டன். என்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. 50 ஆண்டு காலமாக அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மக்களோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவன்.
ம். ம், ம்.
எந்த கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் சரி, அது யார் வீடாக இருந்தாலும் சரி, எனக்கு அழைப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக போயிடுவேன்.
ம்.
ஒரே முகூர்த்தத்தில் ஒரு 10 கல்யாணம் நடக்குது, 8 கல்யாணத்துக்கு போய்ட்டு 2 கல்யாணம் போக முடியும்னா ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் சொல்லி விட்டு போயிடுவேன். எல்லா சுகதுக்கங்களையும் கலந்துக்கிடுவேன், எல்லா விஷயங்களையும் கலந்துக்கிடுவேன். எப்போதுமே வீட்டில் இருப்பேன். யார் வந்தாலும் எல்லா விஷயங்களையும் அட்டன் பண்ணுவேன். ஒரு ஏழை எந்த கட்சி இதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்.
ஒரு ஏழை வந்து அந்த கலெக்டர் இப்படி சொல்கிறாருன்னா, எந்த கலெக்டராக இருந்தாலும் நான் கூப்பிட்டு பேசுவேன் ஃபோனில். எந்த எஸ்பியாக இருந்தாலும் ஃபோனில் பேசுவேன். அவங்க எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய வேலையே. அதாவது அரசியல்வாதி ஓட்டு வாங்கிட்டு எம்எல்ஏ ஆனவொன்னு அங்கிட்டு போயிடுவாங்க, போய் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, நான் எம்எல்ஏ ஆனாலும் எம்எல்ஏ ஆகாட்டாலும் என்னுடைய ஒர்க்கை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் 1986 தலைவர் எனக்கு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு சீட்டு கொடுத்தார்.
ம்.
86 அப்போ அவர் இருக்கிறார்.
ம்.
காங்கிரஸ் அதிமுக கூட்டணி. ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் 2 பேரும் தான் ஜெயித்தோம். நானும் சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் தான் ஜெயித்தோம். மற்ற எல்லாம் டிஎம்கே தான் ஜெயிச்சது அந்த தேர்தலில்.
ம். ம்.
காங்கிரஸ் கூட்டணி அதிமுகவோட ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம்.
அந்த நேரத்தில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் எலெக்ஷனில் பூரா அதிமுக கொஞ்சம் கூடுதலான இடம் ஜெயிச்சது.
ம்.
முனிசிபாலிட்டியில் பூரா இது டிஎம்கே தான் ஜெயிச்சது.
ம்.
104 முனிசிபாலிட்டியில் 94 முனிசிபாலிட்டி டிஎம்கே ஜெயிச்சாங்க அந்த நேரத்தில்.
ம்.
எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, அதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சந்தித்த கடைசி தேர்தலில் தான்.
ம்.
அதுக்கு எங்கிட்ட தேர்தல் வரலை. 87ல் அவர் காலமானார்.
ம். ம்.
புரியும் நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது.
ஆமாம். இப்போ 86க்கு பின்னால் தலைவருடைய வந்து மறைவுக்கு பின்னால் அம்மா சார்ஜ் எடுத்துக்கிட்டு கட்சி ஆரம்பித்து பண்ணி கிண்ணி வந்ததுக்கு பின்னால் 2001 தான் எனக்கு வந்து அம்மா அசம்பிளி சீட் கொடுக்குறாங்க.
அப்போ எவ்வளோ வருஷத்துக்கு பின்னால் கொடுக்குறாங்க? 15 ஆண்டுகளுக்கு பின்னால் கொடுக்குறாங்கன்னா, இந்த 15 ஆண்டுகள் நான் உயிர் போட இருந்தால் தானே எனக்கு கொடுக்க முடியும். உயிர் போடவும் உயிரோடவும் இருந்தால் தான் கொடுக்க முடியும்.
ம்.
இடையில பல கட்சி பொறுப்புகள் அது இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு என்னுடைய ஒர்க்கு இதெல்லாம் பார்த்துட்டு தான் அம்மா 2001 அசம்பிளி சீட் கொடுத்தாங்க.
ம். ம்.
அதில் ஜெயிச்சு மந்திரி சபையில் சேர்த்துக்கிட்டாங்க. அது முடிஞ்சதுக்கு பின்னால் 2006 எனக்கு இடம் கொடுக்கல,
ம். ம்.
2011 எனக்கு இடம் கொடுக்கல, அசம்பிளியில் கொடுக்கல.
ம்.
இத்தனைக்கும் கூட்டணி பூரா என்னையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துங்கலாம் சொல்கிறாங்க, கொடுக்கல. ஆனால் 2014 பார்லிமெண்ட்டில் கொடுத்தாங்க. அப்போ எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நான் தேர்தல் நினைக்கிறேன்? 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன், 3 எலெக்ஷனையும் ஜெயிக்கிறேன் நான். அப்படின்னா ஜனங்கள்கிட்ட நம்பிக்கை இல்லாமல் அந்த ஜனங்களோட ஜனங்களாக நான் வாழாமல் இருந்தால் ஜெயிக்க முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
அதனால தான் anwar raja போனதுக்கு வருத்தப்படுறாங்க.
இல்ல, இப்போ திமுகவை நீங்கள் திமுகவுக்கு வந்திருக்கீங்க. இப்போ வந்து நீங்க நினைக்கிறதுல எந்த விஷயத்தில் திமுக சிறப்பாக செயல்படுகிறது? எந்த விதத்தில் அது அடுத்த கட்டத்துக்கு?
சார், எந்த விஷயத்தில் சிறப்பாக செயல்படுகிறது, எந்த விஷயத்தில் சிறப்பு இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை சார். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்க கொள்கைகளில் உறுதியாக இருக்கிறது, நம்பர் 1. மாநில உரிமைகளை பெறுவதில் உறுதியாக இருக்கிறது, நம்பர் 2. மொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கிறது, நம்பர் 3. சமூக நீதி கொள்கையில் உறுதியாக இருக்கிறது, நம்பர் 4. இப்படிப்பட்ட கொள்கையிலிருந்து வலதுசாரி கொள்கைக்கு அதிமுக தடம் புரண்டு நகன்று போய் கொண்டிருக்கிறது, அவ்வளோதான்.
ம்.
அதனால் அங்கே என்னால் பயணிக்க முடியவில்லை. நான் இங்கே பயணிக்கிறதுக்கு காரணம் தான். நாங்கள்லாம் கொள்கை ரீதியாக வந்தவங்க சார். இந்தியர் போராட்டத்திலேருந்து இருக்குன்னா நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்கள்.
இல்ல, இன்னும் ஒரே இறுதியா ஒரே கேள்வி. இப்போ அதாவது நான்லாம் தோக்குற ஆளா? நான் பாஜகவோட சேர்ந்ததுனால தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொன்ன ஜெயக்குமார் அவர்கள் இப்போ என்ன சொல்றாரு? சமீபத்தில் கொடுத்த 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் என்ன சொல்றாரு? நான் மானஸ்தன், திமுகவுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. இதை பற்றி நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டார், அவ்வளோதான். நானும் மானசந்தான், எனக்கு என்ன மானம் இல்லையா?
இல்ல இல்ல,
அவருக்கு தான் மானம் இருக்கா? இல்லை, அவர் வந்து டிஎம்கேக்கு போயிடுவாரோ அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது நான் மானஸ்தான் திமுகக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இனிமேல் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன், நான் வந்து பொதுவான ஆளாக இருப்பேன், எனக்கு அரசியல் வாழ்க்கை போதும்னு சொல்கிறாருன்னு அர்த்தம்.
அதாவது உள்ளே இருந்துட்டு இயங்காமல் இருப்பார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு.
இருக்கலாம்.
இப்போ உங்களுக்கு திமுகவில் ஏதாவது முக்கியஸ்த பொறுப்புகள் கிடைக்கும் அல்லது அதை பற்றி?
அதை எதிர்பார்த்து நான் வரவே இல்லை. அதை எதிர்பார்த்து வரவும் இல்லை. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவும் இல்லை. அதில் எனக்கு இஷ்டமும் இல்லை, அதில் எனக்கு விருப்பமும் இல்லை.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற அந்த சுச்சுவேஷன், இந்த சமுதாய அமைப்பு ரீதியான சுச்சுவேஷனில் நான் மாதிரி ஆளுங்க தேர்தலில் நிற்க முடியாது.
ம். ம்.
நான் எந்த தேர்தலையும் பணம் செலவழித்து நான் தேர்தலில் ஜெயிச்சதே இல்லை. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட நான் பணம் செலவழித்து ஜெயிக்கலை. எனக்காக அங்கங்கே கட்சிக்காரங்க அங்கே செலவழிச்சாங்க. நான் கொஞ்சம் கையிலேருந்து என்னுடைய வேட்பாளர் செலவு மட்டும் கையிலேருந்து செலவழித்தேன், அவ்வளோதான்.
நீங்க வந்து வெளியில வந்திருக்கீங்க. அது போக இப்ப சமீபத்துல கூட புதுக்கோட்டையை சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான்கிறவரும் வந்திருக்கிறார்.
ஆமாம், வந்திருக்கிறாரு.
முன்னாள் எம்எல்ஏவா இருந்தாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதே மாதிரி இப்போ வேற யாரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
வர வர நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட கரெக்டாக.
யார் வர்றாங்க யார் வரமாட்டாங்கிறத நம்மளால கணிக்க முடியாதுல்ல.
ம்.
அதாவது சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இவன் இந்த கட்சியிலேருந்து தொந்தரவு பண்ணுறான், இவனை பிடிச்சி தள்ளி விட்டுருவோம், அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு அனுப்புகிறாங்க.
ம். ம்.
பல கட்சிகள் அந்த மாதிரி நடக்குதுல்ல.
ம்.
அதே மாதிரி என்ன வேணாலும் நடக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் என்னுடைய இது நோக்கம் என்னென்னா, இப்போ கலைஞர் கூட்டணி போடுறாரு பிஜேபியோட, கலைஞர் காங்கிரஸோட கூட்டணி போடுறாரு வச்சுக்கோங்களேன். இவர் கட்டுப்பாட்டில் தானே காங்கிரஸோடைய கூட்டணி இருக்கும், இவர் கட்டுப்பாட்டில் தானே பிஜேபியுடைய கூட்டணி இருந்துச்சு.
ம்.
சோனியா காந்தி அங்கேருந்து இங்கே வந்தாங்க,
ம்.
இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஒரு இந்த முரசொலி மாறன் இறந்து போய் ஒரு வருஷம் கழிச்சு வந்தாங்க. முரசொலி மாறன் தபால் தலையை வந்து வெளியிடுறதுக்கு சோனியா காந்தி வந்தாங்க.
ம்.
சோனியா காந்தியை கூப்பிட்டு கலைஞர் வெளியிட்டார், அவங்க கூட்டணி இருந்ததுனால.
ம்.
அந்த கூட்டத்தில் அந்த சோனியா காந்தி பேசும்போது என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு மட்டுமல்ல கலைஞர் தான் எங்களுக்கும் தலைவர், எங்களுக்கும் வழிகாட்டின்னு அந்த அம்மா பேசிட்டு போனாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ கலைஞர் கட்டுப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து திமுக தான் பெரிய கட்சி, காங்கிரஸ் இல்லை. அதே மாதிரி அண்ணா திமுக தான் பெரிய கட்சி, bjp பெரிய கட்சி இல்லை. அது அம்மா கேட்டாங்கல்ல, மோடியா இந்த தமிழகத்து லேடியான்னு பார்த்துக்கலான்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி இல்லை கட்சி இருக்கணும். இப்போ அப்படி இல்லையே. இப்போ அமித்ஷா சொன்னால் அப்படியே சாஷ்டாங்கமாக கும்பிட்டு விழுந்துருவார் போல இருக்க எடப்பாடி பழனிசாமி. 1.5 கோடி தொண்டர்களுடைய தலைவர் இப்படி இருக்கலாமா? அப்படி கேள்வி நீங்கள் பதில் சொல்லுங்கள். அவர் குனிஞ்சு விழுந்தாருன்னா என்ன அர்த்தம்? நாங்கள்லாம் குனிஞ்சு விழுகிறோம்னு தானே அர்த்தம். அவர் இப்படி கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு, இப்படி கையை கட்டிட்டு வரிசையாக அவங்க உட்காந்துருக்குறாங்க. அமித்ஷா தான் பேசிக்கிட்டே இருக்காரு, இவர் இப்படி உட்காந்துருக்கிறாரு.
ம்.
ஏதோ ஒரு குற்றவாளியை ஒரு போலீஸ் எஸ்பி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து தன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு விவரம் சொல்கிற மாதிரி இருக்குது அந்த காட்சி. எப்படி இருக்கு? எனக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இவர் பேசியிருக்கணுமா இல்லையா? ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் பேசியிருக்கணுமா இல்லையா? இவர் பேசவே இல்லையே, இவரை பேசவே விடலையே. அப்புறம் பேச விடாமல் இவர் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் அங்கே என்ன இருக்கு?
இல்ல இப்ப அதுல அந்த இடத்துல தான் ஒரு சில ஸ்ட்ராட்டஜி.
இல்லை, அதாவது என்ன இருக்கு? என்ன ஏதோ இருக்கு, சம்திங் ஹிடன், ஏதோ அங்கே மறைஞ்சிருக்கு, ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு.
ம்.
இவர் எடப்பாடி அண்ணனுக்கும் இவர் நம்ம அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்கு.
ம்.
அந்த ஒப்பந்தத்துக்கான காரணம் என்ன? இவர் ரொம்ப விடாக்கண்டன் குடாக்கண்டன் எடப்பாடி பழனிசாமி. அவர்கிட்ட போய் அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் யாரும் பேசி ஜெயிக்க முடியாது. அந்த பேரம் பேசுறதுலாம் ரொம்ப கெட்டிக்காரரு.
ம். ம்.
அவர் ஒரு சீட்டு கூட கொடுக்குற அவரை போயான்றார். அப்படி ஆள் அவர். அவர் ஏன் இப்படி அடங்கி உடங்கி போயிருக்கிறாருங்கிறது எனக்கே சந்தேகமாக இருக்குது.
அதாவது ஒரு பெரிய நெருக்கடிக்கு மத்தியில தான் அந்த
ஏதோ ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்குது, கொடுத்துருக்காங்க. அது இப்போ தெரியாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தெரியும்.
இப்ப நம்ம என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் பேரம் பேசுவதிலும், அந்த விஷயங்களை இது பண்றது ரொம்ப கெட்டிக்காரருங்கும்போது, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
இல்லை, ரொம்ப கெட்டிக்காரரு.
அதாவது இணைவது மாதிரி இணைந்து, அவர்கள கடைசி நேரத்தில வாரி விட்டுட்டு, ஒரு விஜய் கூடயோ வேற ஒரு தனி இப்ப விஜய் கூட வந்து டிசம்பர் வரையிலும் நாங்க காத்துட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப அந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடக்கும் அப்படி.
இல்லை, நான் அதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ விவரம் சொன்னேன். நான் சொன்னது பூரா.
ம்.
அப்படின்னா ஜனங்கள் உங்களை நம்புவாங்களா? நீங்கள் அங்கேருந்து திருப்பி ஏன் வர்றீங்க? மைனாரிட்டி ஓட்டு நமக்கு கிடைக்கும்னா நீங்கள் போயிட்டு திரும்பி ஏன் வர்றீங்க? கொஞ்சமாவது bjp ஓட்டு கிடைக்குமா அங்கே இருந்தால்? அதை விட்டு நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டும் கிடைக்காது, bjp ஓட்டும் கிடைக்காது.
ம்.
உங்களுக்கு என்ன லாபம் அதில் இருக்குது?
அதான் ஒரு நம்பகத்தன்மை இழந்து போயிருவாருங்கிறீங்க.
ஆமாம், ஒரு அதாவது தான் சொன்னேன், தலைவரை நம்பித்தான் ஓட்டு போடுகிறான்னு உங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய ஹிஸ்டரி எதுக்கு சொன்னேன்?
ம்.
ஒரு தலைவரின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அந்த தலைவன் தேர்தலில் வெற்றி பெற முடியாது, அந்த கட்சியும் வெற்றி பெறாது.
பல்வேறு தகவல்கள சொல்லியிருக்கீங்க. நம்பகத்தன்மையான ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதனால் பிஜேபியிடம் அவர் சோரம் போகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. மக்கள் புரிந்து கொள்வார்கள் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.